சார் வணக்கம் சார். சார் வேலை செய்கிறேன் சார். நான் லாஸ்ட் மந்த் சார். இல்லை பண்ணிடலாம்.
நம்மளுடைய இந்த கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நம்மளுடைய களில் சிகிச்சை பெற்றுட்டு இருந்திருக்கிறாரு. இந்த ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி கூட போய் ஒரு திருப்பூர்ல ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு பேஸ்மேக்கர் வச்சிருக்கிறாரு. பேஸ்மேக்கர் வச்சு கூட பேஸ்மேக்கரே வந்து இதய துடிப்பை ரெகுலேட் பண்றதுக்காக வைக்கக்கூடிய ஒரு கருவி தான். ஆனா அது அது இல்லாம வந்து சம்டைம்ஸ் ஹார்ட் வந்து ஆட்டோனாமஸா வேற துடிக்கும் போது அது வந்து அதோட இருதய துடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும்போது பேஸ்மேக்கர் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு மாறும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து அதை வந்து உடனடியா சிகிச்சை நம்ம கொடுக்கலினா, உடனடியாக அதை கட்டுப்படுத்தலினா அவருக்கு உயிரிழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு வந்து நம்ம மருத்துவ குழுவை இருதயத்துறையை சார்ந்த மருத்துவ நிபுணர்கள் வந்து இதை எப்படி வந்து பர்மனண்டா இந்த பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு சிகிச்சை அளித்து இவரை வந்து இதிலிருந்து மீட்டெடுக்க முடியும்னு யோசனை பண்ணினதுல அவங்க வந்து C R T D அந்த கருவி, அதாவது cardiac resynchronisation therapy with defibrillator, அதாவது வந்து டீஃபிப்ரிலேட்டருங்கிறது உள் பொதுவாக நம்ம வெளியே வச்சு தான் நம்ம கொடுப்போம். ஆனால் இது வந்து இரு உடம்புலயே பொருத்தும் போது அது வந்து எப்போல்லாம் நமக்கு இருதய துடிப்பு அதிகமாக வருதோ அப்போ வந்து அது ரெகக்னைஸ் பண்ணி அது வந்து அந்த துடிப்பை குறைக்க வச்சு அவர் உயிரிழப்பை தடுக்குது. அதனால வந்து இப்போ பேஷண்ட் வீட்டில் இருக்கும்போது திடீர்னு வரலாம், அவங்களுக்கு ஒரு இருதய துடிப்பு வரும்போது யாருமே டிரான்ஸ்போர்ட்டுக்கு கூட ஒரு பிரச்சனை வரலாம், அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக அக்சஸ் பண்ண முடியாமல் இருக்கலாம். அந்த ஒரு சூழ்நிலையில அவருக்கு உயிரிழப்பு வரக்கூடாதுங்கிறத கருத்தில் கொண்டு வந்து இதை பொருத்தலாம். பொருத்தினா வந்து அவரோட உயிரிழப்பை தடுக்க முடியும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு வந்து இதற்கான முயற்சிகளை எடுத்து அவங்க வந்து எங்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சாங்க. அதுக்கான நம்ம வந்து அதுக்கான ப்ராசஸ் பண்ணி அந்த கருவியை வாங்கி அது வந்து நம்ம கொடுத்ததுல அவங்க வந்து இப்போ அந்த சர்ஜரியை முடிச்சு இப்போ பேஷண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு வர முடியும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில வந்து இது வந்து ரொம்ப ஒரு உயிர்காக்கும் சிகிச்சை. இந்த இந்த இது வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துல வந்து நம்ம ஃப்ரீயா பண்ணியிருக்கிறோம் இந்த சிகிச்சையை. அதனால இது வந்து மக்கள் இது இதையெல்லாம் அறிஞ்சு உடனடியா எம் எந்த ஒரு இருதய தொந்தரவுகள் வந்தாலும் அவங்க உடனடியா ஆஸ்பத்திரியை அணுகி தகுந்த சிகிச்சைகளை பெறும் பெற வேண்டும். அப்படி பெறும் பொழுது வந்து அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய காப்பாற்ற முடியும். அது இல்லாமல் ரொம்ப ஃபெயிலியர் போய் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனுக்கு வந்த பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வந்து இதை வந்து மக்கள் பயன்படுத்திக்க வேண்டும். அதே மாதிரி இது வந்து அது வந்து ஒரு சைடு நம்ம பொருத்தி இருக்கிறோம். அந்த கருவியை வந்து நம்ம ஒரு சின்ன ஆப்ரேஷன் செஞ்சுதான் அந்த கருவியை நம்ம பொருத்தி இருக்கிறோம். அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா உடனடியாக அவங்க ஒரு ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏதாவது வெயிட்டை தூக்குறது, இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெனுவஸாக ஏதாவது ஒரு பொருள் ஒரு வேலை செய்யறது, அந்த மாதிரி எல்லாம் அவங்க செய்யக்கூடாது. ஏன்னா அது வந்து டிஸ்லாஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அது அது காயம் மாறி அது ஃபைப்ரோஸ் ஆகி அது உடம்போட ஒட்டி அதே இடத்துல இருந்து நகராத வரைக்கும் நம்ம சில ப்ரிகாஷன்ஸ், எங்கேயாவது போய் நீச்சல் குளத்துல குளிக்கிறது, இல்லை எங்கேயாவது ஒரு ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவி ஆக்டிவிட்டி பண்றது, எதாவது கையை தேவையில்லாம தூக்கி அதை டிஸ்லாஜ் பண்ண வைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. அதையெல்லாம் நம்ம மருத்துவர்கள் வந்து அவருக்கு அறிவுறுத்தி இருக்கிறாங்க. அந்த அந்த இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த இந்த கருவியானது நம்மளுடைய கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தான் முதல் டைமா அரசாங்க மருத்துவமனை, பிரைவேட்ல பண்ணியிருக்கலாம் பண்ணியிருக்கலாம் பட் அரசாங்க மருத்துவமனைகளில் நம்ம கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தான் முதல் தடமையாக முதல் தடவையா இதை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றதுல நாங்க பெருமை கொள்கிறோம்.
தனியார் மருத்துவமனையில் இது எவ்வளோ செலவாகும்?
எவ்வளோ செலவாயிருக்கும் ப்ரைவேட்டில் பண்ணியிருந்தா?
இங்கே பண்ணது
பிரைவேட்ல பண்ணியிருந்தா நியரிங் டென் லேக்ஸுக்கு பக்கம் கண்டிப்பா ஆகுது. நம்ம வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துல பண்றதுனால இது ஃப்ரீயா நம்ம பண்ணியிருக்கிறோம்.
இந்த கருவி பொருத்துனால அவருக்கு எந்த விதமான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும்?
இந்த பெனிஃபிட்ஸ்னு பார்த்தா அவர் வந்து ஆட்டோனாமஸ், அதாவது வந்து இருதய துடிப்பு எப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ் ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு கார்டியாக் மசில் எல்லாம் வீக்கா இருக்கிறவங்களுக்கு இருதய துடிப்பு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்ப வேணாலும் அதிகமாகலாம். ஒரு ஒருத்தருக்கு ரொம்ப அதிகமான இருதய துடிப்பு துடிச்சாலும் வந்து அது வந்து மரணத்துக்கான ஒரு அறிகுறியா இருக்கும். அந்த மாதிரி துடிக்கும் போது இந்த கருவியும் உள்ளேயே பொருத்தி இருக்கிறதுனால அது வந்து சிக்னல்ஸை அனுப்பி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அந்த ஹார்ட் ரேட்டை கண்ட்ரோல் பண்றதுனால அவர் இயல்பா இருக்க முடியுது. அது timely recognition by the instrument. அந்த கருவியே வந்து அது எப்ப வந்து அதிகமா துடிக்குதுங்கிறத ரெகக்னைஸ் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்கா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சு அதை ஆட்டோமேட்டிக்கா சிக்னல்ஸை அனுப்பி அதை கண்ட்ரோல் பண்ணுது. அதுதான் இதோட மெயின் அட்வான்டேஜ். வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு, ஏன்னா இந்த மாதிரி கார்டியாக் பேஷண்ட்ஸ் இவர் நிறைய தடவை நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைத்தியம் பண்ணிட்டே இருந்திருக்கிறாரு. இதுக்கு ஒரு இவரோட வந்து இது வந்து பர்மனண்டா இவருக்கு ஒரு ரெமெடி கொடுக்கணும் அப்படிங்கறத கருத்தில் கொண்டுதான் இது வந்து, ஏன்னா அவருக்கு உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து வீட்லயே இருந்தாருன்னா இந்த மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் எல்லாம் போச்சுன்னா, ஹார்ட் ரேட் த்ரீ ஹண்ட்ரட் எல்லாம் போச்சுன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அந்த அந்த கருவியே அதை ரெகக்னைஸ் பண்ணி உடனடியாக அந்த சிக்னல்ஸ் அனுப்பி ஹார்ட் ரேட்டை குறைச்சி அவர் அந்த உயிர் போற சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றும்.
இப்போ முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் இது வரைக்கும் இருதய சிகிச்சை நம்ம எவ்வளோ பண்ணிருக்கோம் மேடம் இந்த அரசு மருத்துவமனை?
இருதய சிகிச்சையில ஓப்பன் ஹார்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு மூணு கேஸ், ஒரு நாளைக்கு அது வந்து நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும் ஒரு சர்ஜரி பண்ணுறதுக்கு. அதனால அவங்களுக்கு இருக்கிற தேட்டர் டேஸ் த்ரீயாக இருக்கிறதுனால த்ரீ டைம் த்ரீ கேசஸ் கண்டிப்பாக ஓப்பன் ஹார்ட் பண்ணுறாங்க நம்ம ஹாஸ்பிட்டல்.
மேடம், ஜிபிஎஸ் தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல பார்த்துருக்கேன், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூர் ஏதாவது அந்த மாதிரியான ஆய்வுகள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கோமா குழந்தைங்களுக்கு இந்த ஜிபிஎஸ்?
ஏ குல்லியன் பாரி சிண்ட்ரோமா?
ஆமாம்
குல்லியன் பாரி சிண்ட்ரோம் வந்து நம்மளுக்கு வர்றாங்க. அப்பப்போ வரும்போது நம்ம அதுக்கான உயர் சிகிச்சைகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இம்யூனோகுளோபுலின்கிற தெரப்பி வந்து நம்ம அதுக்கு உடனடியாக அதுக்கு இஃபெக்டிவாக இருக்குங்கிறதுனால அது விலை உயர்ந்தது. அதையும் நம்ம ஹாஸ்பிட்டலில் ரெகுலராக அவைலபிள், அதையும் நம்ம கொடுத்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் அது போக வந்து குல்லியன் பாரின்னு இருந்தால் அதோட சீ கான்சிக்வன்சஸ் இருக்கும். அது வந்து இது பண்ணுறதுக்கு ஃபிசியோதெரப்பி எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்ம டாக்டர்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
மேம், அந்த கருவி பெர்மனண்டாகவே ஒரு உடம்புல இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்களா, இல்லை ஃபியூச்சரில் எதாவது எடுக்கிறதுக்கு வெளியே வாய்ப்பு இருக்கா?
ஃபியூச்சர்ல எடுக்கணுங்க. அதாவது டிஸ்லாஜ் ஆகி அவருக்கு அது யூஸ் இல்லை அப்படிங்கும் போது அதை எடுத்துட்டு திருப்பி கூட பொருத்த முடியும். அப்படி இல்லைன்னா அது வந்து எப்பவுமே ஒரு புண்ணுங்கிறத ஒரு காயம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பொருத்துறோம். அது உடனடியாக வந்து ஈவன்தோ நம்ம சூச்சரெல்லாம் போட்டிருந்தா கூட தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அப்சார்பபிள் சூச்சரா இருக்கும்போது அது தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஆனா அது அதனாலதான் அந்த நம்ம பண்ணக்கூடாத விஷயங்களெல்லாம் ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் சொல்றோம். அப்படி இருக்கும்போது அது அந்த இடத்துலயே ஃபைப்ரோஸ் ஆகி அந்த இடத்துல அப்படியே புடிச்சுக்கும். அப்போ வந்து நம்ம அது நகராது. அதனால அது செயலில் அதனால யூஸ் இல்லை, அது வந்து நகர்ந்து போயிருச்சு அப்படின்னா தான் அதை எடுக்கணும். இல்லைன்னா அது பர்மனண்டா உடம்புலயே இருக்கலாம்.
சைஸ் எவ்வளோ மேடம் இருக்கும் கருவி?
சைஸ் ஒரு டூ இன்ச்சஸ் இருக்கும்.
டூ இன்ச்சஸ் மேம்.
டூ இன்ச்சஸ் இவ்வளோ.
மேடம், இப்போ தமிழ்நாட்டில் இதான் ஃபஸ்ட்டுங்களா இல்லை?
தமிழ்நாட்டில் அரசாங்க மருத்துவமனையில இதுதான் முதல் டைமா பண்றோம்.
மேடம், இந்த குரோத் ஹார்மோன் மருந்து எப்படி இருக்கு? நம்மகிட்ட தட்டுப்பாடு ஏதாவது இருக்கா மேடம்? எப்படி மேடம்?
குரோத் ஹார்மோன் வந்து நம்மளுக்கு இப்போ வந்து கொஞ்சம் கிடைக்காம இருக்கிறது இதுதான். ஆனால் நம்ம அதற்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறோம். டிஎன்எம்எஸ்சிலையும் கேட்டிருக்கிறோம். அது வந்து அது வந்து சிஎம்சிஹெச்எஸ்ல வாங்கலாம் அப்படிங்கிற அது தெரிஞ்சிச்சுன்னா அதையிலையும் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணப்படும்.
Thank you.
Organ டொனேஷன்ல இப்போ நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம் கோயம்புத்தூர் மருத்துவமனை, அந்த மாதிரி தகவல் இருக்கா மேம்? கடந்த அஞ்சு வருஷத்துல வந்து ஐம்பத்தி ஏழு பேருங்கிற மாதிரி ஒரு தகவல் ரீசெண்டாக படித்தோம்.
ஐம்பத்தேழு பேர்த்துக்கு நம்ம நம்ம கிட்ட பண்ணின ஆர்கன் பதினெட்டு பேர்த்துக்கிட்ட இருந்து நம்ம ஆர்கன் ரிட்ரீவ் பண்ணி இருக்கிறோம். அதுல ஒரு சில சமயத்துல ஹார்ட் லங் எல்லாம் டிக்ளைன் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. பொதுவா வந்து கிட்னி ரெண்டுன்னு கண்டிப்பா யூஸ் ஆகும், லிவர் you கண்டிப்பா யூஸ் ஆகும். அது போக இருக்கிறது அது அது மாதிரி பண்ணும்போது நம்ம ஐம்பத்தேழு பேர்த்துக்கு, அது போக கார்னியா தனி, அது அதுல இன்க்ளூட் ஆகல. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நல்ல முறையில தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இனியும் தொடர்ந்து அதற்கான அவேர்னஸ் இப்பதான் மக்கள்கிட்ட வந்திருக்குது கொஞ்சம். அது வந்து பண்றதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. அது வந்து பிரெயின் டெட்டுன்னு ஒரு பேஷண்ட்டை நான் இங்கே பேஷண்ட் வந்துட்டாங்கன்னா அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஆறு மணி நேரம் ஆகணும். அது வந்து பிரெயின் டெட்டுன்னு சர்டிஃபை பண்ணுறதுக்கே ஆறு மணி நேரம் ஆகணும். அந்த ஆறு மணி நேரம் கழிச்சு அந்த ஆறு மணி நேரமும் நம்ம வந்து வைட்டல்ஸ் எல்லாம் ஸ்டேபிளாக வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பிரெயின் டெட்டுங்கிறது பிரெயின் மட்டும்தான் டெத்தாக இருக்கணுமே ஒழிய பட் அதர் உறுப்புகள் வந்து செயலிழக்காம இருந்தா தான் அதை மற்றவங்களுக்கு பொருத்த முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து நம்ம இந்த ஆறு மணி நேரம் கழிச்சு தான் நம்ம டாக்டர்ஸ் அது வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அந்த ஆறு மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறமும் இன்னொரு ஆறு மணி நேரம் கழிச்சு தான் அந்த அப்னியா டெஸ்ட்னு ஒன்று இருக்கு. அந்த அப்னியா டெஸ்ட் தான் கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட். அதுவும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அப்னியா டெஸ்ட் பாசிட்டிவ் வந்துச்சுன்னா இன்னொரு அப்னியா டெஸ்ட் ஆறு அதுக்கப்புறம் ஆறு மணி நேரம் கழிச்சு பண்ணுவாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பன்ன ஒரு ஒரு பதினெட்டு மணி நேரம் கழிச்சு தான் ரெண்டு டெஸ்ட்டுமே முடியுது. முடிஞ்ச பிறகுதான் நம்ம வந்து அது வந்து பிரெயின் டெத்துன்னு சர்டிஃபை பண்ணி அதுக்கப்புறம் அந்த இவங்க வந்து ஆர்கன் டொனேட் பண்ணலாம். அது வரைக்கும் வந்து நம்ம மெயின்டைன் பண்றதுங்கிறது ஒரு சவாலான காரியம்தான். அதாவது வந்து அந்த ஒரு அந்த சூழ்நிலையில வந்து நம்ம எல்லாமே கரெக்டாக பிபி, பல்ஸு, அப்புறம் blood flow to all the vital organs கரெக்டாக இருக்குதா, அவங்களோட எலக்ட்ரோலைட்ஸ் கரெக்டாக இருக்குதா, இதையெல்லாம் நம்ம வந்து உறுதிப்படுத்தணும். அந்த மாதிரி உறுதிப்படுத்தின பிறகுதான் நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொல்லி நம்ம அது கன்கரன்ஸ் வாங்கி போலீஸுக்கு சொல்லி எம்எல்சி கேஸாக இருந்தால் போலீஸ்க்கெல்லாம் சொல்லி எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சு அப்புறம் அது சீக்வன்ஸ் படி நம்மளுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரியில டிரான்ஸ்டன்ல நம்மளுக்கு அலாட்மெண்ட் வரும். எந்தெந்த ஹாஸ்பிட்டலுக்கு யார் யாருக்கு பேஷண்ட் வர்றாங்களோ அலர்ட் கொடுப்பாங்க. முதல்லயே அலர்ட் கொடுத்ததே அந்தந்த ஹாஸ்பிட்டல் ரெடி ஆவாங்க. ரெடியான பிறகு அவங்க அவங்களுக்கு அது அலர்ட் ஆகும்.
இப்போ சென்னை கம்பேர் பண்ணும்போது அதிக அளவு நம்ம இங்கே பண்ணுறோமா மேம்? இல்லை
அப்படி சொல்ல முடியாது. ஆர்கன் ரிட்ரீவல் பொறுத்த வரைக்கும் சென்னை நிறைய பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் வந்து அது மாடரேட்டாக பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போ லாஸ்ட் வீக்கில் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தீங்களா மேம், பிறவி இருதய கோளாறுகள் சம்மந்தமாக மூணு பேர்த்துக்கு பண்ணியிருக்காங்க, அதை பற்றி ஒரு
அதை அதை வந்து இப்போ வந்து நம்ம வந்து லிட்டில் ஹார்ட்ஸ் ஃபவுண்டேஷன் அப்பல்லோ கூட ஒரு எம்ஓயு போட்டிருக்கிறோம் நம்ம. அந்த எம்ஓயு படி வந்து குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு வந்து பிறவியிலேயே வந்து சில குறை இருதய குறைபாடுகள், அதாவது வந்து வால்வு ப்ராப்ளம்ஸ், இல்லைன்னா அதுல ஓட்டைகள், அந்த ஏஎஸ்டி விஎஸ்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஓட்டைகள் இரு அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குழந்தைக்கான சிகிச்சை பண்றதுக்காக நம்ம வந்து அந்த க்ளோஷர், டிவைஸ் க்ளோஷர்னு சொல்லுவாங்க. அந்த டிவைஸ் க்ளோஷர் மூலம் சின்ன துளையிட்டு, அதாவது வந்து இதுக்கெல்லாம் முதலையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஓப்பன் ஹார்ட் தான் இதுக்கெல்லாம் பண்ணணும். பெருசாக ஓப்பன் பண்ணி அந்த அந்த டிஃபெக்டை வந்து சூச்சர் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதாவது டிவைஸ் வச்சு. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன ஒரு கெத்தீட்டர் வழியாவே அதை போட்டு அந்த டிஃபெக்டை ஐடென்டிஃபை பண்ணி அந்த டிஃபெக்டை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ணும்போது போது அந்த குழந்தைக்கு வந்து உடனடியாக அது வந்து எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணலாம். எல்லாமே ஸ்கூலுக்கு போகிறதாகட்டும் இல்லை விளையாடுறதாகட்டும் எல்லாமே பண்ண முடியும். அந்த அதனால அந்த ப்ரொசீஜர் நம்ம பண்ணணும். நம்ம ஒரு அடல்ட்டுக்கு ஒன்று, ரெண்டு குழந்தைகளுக்கு போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம பண்ணணும்.
Thank you ma'am.
சொல்கிறோம்.